வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, இது உங்களுக்கான செய்தி. இங்கே குரூப் 1 2 இருக்கிறாங்க. உங்களுடைய உள் உணர்வை கேட்டு உங்களுக்கான வாசிப்பு எது என்பதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்க, கிளிக் பண்ணி பாருங்கள். தயவு செய்து ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. Group ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களா உங்களுக்கு தான் இந்த செய்தி. இந்த வீடியோ பார்ப்பவர்கள் உங்களுக்கு என்ன செய்தி சொல்றாங்க, உங்களை சுத்தி என்ன ஆற்றல் இப்பொழுது நிறைந்து இருக்கிறது, என்ன மாதிரியான எனர்ஜி உங்களை சுத்தி இருக்கு, என்ன மாதிரியான வைப்ஸ் அதிர்வுகள் உங்களை சுத்தி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதோடு இது ஒரு பொதுவான வாசிப்பு குரூப் 1. இதை நீங்க ஞாபகத்துல வச்சுட்டு தயவு செய்து பாருங்க. சரி, குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் இந்த செய்தி உங்களுக்கானது. உங்களுக்கு இங்க என்ன செய்தி சொல்றாங்க, உங்களை சுத்தி என்ன ஆற்றல் என்ன அதிர்வுகள் இப்பொழுது இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம இங்க பார்ப்போம். குரூப் 1. சரி, 2 செய்திகள் வந்திருக்கிறாங்க குரூப் 1. பார்க்கலாம். அந்த முதல் செய்தி உங்களுக்கு 8 ஆஃப் பென்டக்கல்ஸ் வந்திருக்கு. இரண்டாவது செய்தியும் உங்களுக்கு நைட் ஆஃப் பென்டக்கல்ஸ், ரெண்டுமே பென்டக்கல்ஸ் வந்திருக்கு. குறிப்பிட்டவர்கள் நீங்க ஏதோ வேலை தேடிக்கிட்டு இருக்கலாம், வேலை தேடுறதுக்கான இப்பொழுது முயற்சிகள் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி. அதோடு வந்து ஏற்கனவே நான் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன், நான் தொழில் ஆரம்பிச்சிருக்கிறேன், அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்ல சூழ்நிலைகள்ல நீங்க இருந்தாலும் விடாமுயற்சி வேணும், அதை விட்டுறாத அப்படிங்கிறத தான் இங்க சொல்றாங்க. உழைப்பு, அந்த உழைப்பு இந்த முறை தேவை, இது வந்து தொடர்ந்து இருக்கணும், கன்சிஸ்டண்டா இருக்கணும் அப்படிங்கிறதையும் இங்க சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பிட்டவர்களுக்கு உங்களுடைய உழைப்பை பார்த்துட்டு உங்களுக்கு அங்கீகாரங்கள், பாராட்டுகள், இன்னும் மேலும் வாய்ப்புகள் ஏதாவது கொடுக்கப்படுது அப்படிங்கிறத சொல்றாங்க. அதோடு வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அதுக்கு நீங்க ரொம்ப தயாரா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. தயார்னா என்ன அப்படின்னா, இப்போ நீங்க ஒரு வேலைக்கு எழுதி போறீங்கன்னா அந்த வேலையை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்கணும். எனக்கு இந்த வேலையை பத்தி தெரியும், எனக்கு இந்த வேலையை பத்தி அனுபவங்கள் இருக்கு, என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு நான் தயாரா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி உங்களை தயார்படுத்திக்க சொல்றாங்க. இதுக்காகவே நீங்க உழைக்கணும், அதுக்கு உண்டான உழைப்பை நீ போடு. இப்ப கத்துக்கணும்னா அது கத்துக்கணும், இப்ப அதுக்குன்னு ஒரு காஸ் எடுத்து படிக்கணும்னா அந்த காஸ் எடுத்து படிங்க அப்படிங்கிறதையும் இங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ என்ன இருந்தாலும் சரி, இதுல வந்து பென்டக்கல்ஸ்னாலே நீங்க போற முயற்சிகள் மூலமாகவே உங்களுக்கு லாபங்கள், நல்ல செய்திகள், வரவுகள், அதோடு இன்னும் குறிப்பிட்டவர்களுக்கு அங்கீகாரங்கள், இன்னும் குறிப்பிட்டவர்களுக்கு ப்ரொமோஷன், இந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு இங்க அமையுது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. சரி, குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்கு இந்த செய்தி என்ன செய்தி சொல்றாங்க, உங்களை சுத்தி என்ன ஆற்றல், என்ன அதிர்வுகள் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம இங்க பார்க்கலாம்.
நம்ம இன்னும் ஒரு செய்தி எடுக்கிறோம். குரூப் 2, மன்னிக்கணும், குரூப் 1 என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இங்க மூன்றாவது செய்தி உங்களுக்கு வந்திருக்கிறது பேஜ் ஆஃப் வான்ஸ். அதே தான், கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான செய்திகள் தான் இங்கேயும் சொல்றாங்க. உங்களுக்கு இப்பொழுது நிறைய ஐடியாஸ் மனசுக்குள்ள இருக்கு. நான் ஏன் இந்த வேலையை இப்படி பண்ணக்கூடாது, இந்த ப்ரொஜெக்ட் எனக்கு கொடுத்துருக்குறாங்க, எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்துருக்கு அப்படிங்கும் பொழுது இந்த வாய்ப்பை நான் வந்து இப்படி செய்யலான்னு இருக்கேன், இப்படி ஆரம்பிக்கலான்னு இருக்கேன், இவங்களையும் நான் வந்து இந்த குரூப்ல சேர்த்துக்க போறேன், இந்த மாதிரியான நிறைய ஐடியாஸ் உங்களுக்கு தோன்றி மறையும். அதோடு எயிட் ஆஃப் பென்டகல்ஸும் பேஜ் ஆஃப் வான்ஸ் இவர்கள் இருவரையும் நம்ம ஒப்பிட்டு காம்பினேஷன் ரீடிங் அப்படின்னு சொல்லும் பொழுது டெரோல இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, குறிப்பிட்டவர்களுக்கு உங்களுக்கு உத்தியோகத்துல ஏதேனும் ஒரு வாய்ப்பு தரப்படுது, நீ தான் இதை எடுத்து செயல்படணும், நீ தான் இந்த ப்ரொஜெக்ட் லீடர், நீ தான் சூப்பர்வைசர், நீ தான் லீட் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏதோ ஒரு பொறுப்பு கொடுக்கப்படுது. உங்களுக்கு கீழே ஒரு 4-5 பேர் வேலை செய்யற மாதிரியும், அவர்களுக்கு நீங்க ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாகவும், ஒரு சிறந்த ஒரு தலைமை பொறுப்புல இருந்து நீங்க அந்த ப்ரொஜெக்டை எடுத்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கொடுக்கப்படுது. ஆனா இதுல என்ன ஒரு எப்படி சொல்றது, ஒரு மாதிரியான ஒரு எச்சரிக்கைன்னு சொல்லலாம், அல்லது ஒரு அறிவுரையாகவும் நீங்க எடுத்துக்கலாம். இதுல கொஞ்சம் விளையாட்டுத்தனம் இருக்கலாம். இது உங்களுக்கு இருக்கலாம், அல்லது உங்க கூட இருக்கிற அந்த டீம்ல வேலை செய்யறவங்க யாருக்காவது கூட இந்த விளையாட்டுத்தனம் இருக்கலாம். நான் பண்ணிருவேன், நான் செஞ்சிருவேன்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் கடைசியில வந்து இது எனக்கு சரி, இது எனக்கு தெரியாது, நான் இதை செய்ய மாட்டேன், எனக்கு இது வராது, நான் ஏதோ ஒரு ஆர்வத்துல சொல்லிட்டேன், இந்த மாதிரியான பின் வாங்கக்கூடிய சில சூழ்நிலைகள் ஏற்படலாம். இது வந்து உங்க டீம் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக இது நீங்களா கூட இருக்கலாம். அதனால நீங்களும் வந்து முன் வைத்த கால பின் வைக்காதீங்க அப்படிங்கிறதையும் இங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ புதிய புதிய ஐடியாஸ், புதிய புதிய திட்டங்கள், புதிய புதிய ப்ரொஜெக்ட்ஸ், புதிய புதிய வாய்ப்புகள் கூட குறிப்பிட்டவர்களுக்கு இங்க அமையுது. கடைசியாக எயிட் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கிறாங்க. அதே தான், குறிப்பிட்டவர்கள் கடல் தாண்டி போகக்கூடிய வாய்ப்புகள் வரலாம், ஒரு சின்ன பயணம் ஏற்படலாம். அதோடு வந்து இந்த உத்தியோக ரீதியாகவோ, இந்த தொழில் ரீதியாகவோ, இந்த ப்ரொஜெக்ட் ரீதியாகவோ கூட நீங்க சிறு சிறு பயணங்கள் மேற்கொள்வதற்கு வாய்ப்புகள் இங்க கொடுக்குது. அப்ப சிறு சிறு பயணங்கள்னு சொல்லும் பொழுது அது வந்து ரொம்ப பயணம் பெரிய ஒரு 10 நாள்லாம் கிடையாது, ஏதோ ஒரு வாரம் 4 நாள் அந்த மாதிரி சொல்லிட்டு பயணங்கள் இங்க நடக்க இருக்கு. இன்னும் குறிப்பிட்டவர்களுக்கு இங்க என்ன செய்தி சொல்றாங்க அப்படின்னா, உங்களுக்கு ஆரம்பிக்கும் பொழுதும் 8, முடிக்கும் பொழுதும் 8 அப்படின்னு சொல்லும் பொழுது குறிப்பிட்டவர்கள் உத்தியோகத்துல நிறைய பாடுபட்டிருக்கீங்க. தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், நான் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். இந்த முறை எனக்கு வர வேண்டியது அது ஒரு உத்தியோகமா இருக்கட்டும், ஒரு பாராட்டா இருக்கட்டும், அங்கீகாரமோ, ப்ரொமோஷனோ, அல்ல புதிய வேலைக்கு நீங்க ட்ரை பண்றீங்க, புதிய முயற்சிகள், என்ன இருந்தாலும் சரி, நீங்க ஏதோ ஒரு விஷயத்தை வேண்டிக்கிட்டீங்க போல இருக்கு. அந்த வேண்டுதலை நிறைவேற்றி வையுங்கள். அந்த வேண்டுதலை நீங்க நிறைவேற்றி வைக்கும் பொழுது உங்களுக்கு என்ன வரணும்னு இருக்கோ அது கண்டிப்பாக உங்களை வந்து அடையும். குரூப் 1. கடைசியாக குரூப் 1க்கு என்ன அறிவுரை அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 1 உங்களுக்கு என்ன அறிவுரைகள் உங்களுக்கு கொடுக்குறாங்க? த மஜிஷியன், அதே தான் குரூப் 1. மஜிஷியன் வந்தாலே ஒரு ரொம்ப பெரிய ஒரு ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயம். இதுதான் நான் சொன்ன பார்த்தீங்களா, குறிப்பிட்டவர்கள் ஏதோ ஒரு வேண்டுதல் ஒன்று நிறைவேற்றி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அந்த வேண்டுதலை நிறைவேற்றி தயவு செய்து வைங்க. நான் வந்து வேண்டிக்கிட்டேன் எனக்கு இந்த மாதிரி ஒரு வேலை கிடைக்கணும், நான் வேண்டிக்கிட்டேன் எனக்கு ப்ரொமோஷன், அங்கீகாரம் இதெல்லாம் கிடைக்கணும், நான் வந்து நிறைய முயற்சி போட்டிருக்கேன், ஹார்ட் ஒர்க் போடுறதுக்கு நானும் தயாராக இருக்கிறேன், நான் நிறைய போட்டிருக்கேன், ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கேன், அந்த மாதிரியான சூழ்நிலை. ஸோ உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றி வையுங்கள். அதோடு ஏதேனும் வேண்டுதல் இருந்தாலும் அது இப்பொழுது நிறைவேறி வரும். அது வந்து ஃபுல்ஃபில் ஆகும். உங்களுடைய prayers will definitely be fulfilled. The magician அப்படிங்கிறதுக்கும் எயிட் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படிங்கிறதுக்கும் என்ன சொல்றாங்கன்னா, உன்னால முடியாததுன்னு எதுவுமே இல்லை. இந்த நேரம் நீ என்ன செய்யணும்னு நினைக்கிற, உனக்கு என்ன ஐடியாஸ் வருது, என்னென்ன திட்டங்கள் உனக்கு தோணுது, அதை வந்து இப்போ எடுத்து பொறுமையாக எடுத்து கையாழ்ந்து செய்யணும். அதை செஞ்சு முயற்சி செஞ்சு பாரு. அதை தோல்வி அடைந்தாலும் அடுத்தது, அதாவது ஒன்று தோல்வி அடையும், ஒன்னொன்று நமக்கு வெற்றி கிடைக்கும் இல்லையா? அந்த வெற்றியான விஷயங்களை தோல்வியான அனுபவங்களையும் எடுத்து முன்னோக்கி செல்வதே அதுதான் உனக்கு நல்லது அப்படிங்கிறதையும் இங்க கொடுத்துருக்குறாங்க. குரூப் 1 வெற்றி நிச்சயம். குரூப் 1 உங்களுக்கு. கடைசியாக இவர்கள் உங்களுக்கு என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்கு இங்க என்ன செய்தி சொல்றாங்க, என்ன அதிர்வுகள், என்ன ஆற்றல் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். குரூப் 1, குரூப் 1க்கு வந்திருக்கிற செய்தி ஹோப். அதே தான், hope is the light in the darkness, never extinguish it. அதே தான் ஹோப். நீங்க ரொம்ப ஹோப்ஃபுல்லா இருக்கிறீங்க, எனக்கு இது நடக்கணும், இது கிடைக்கணும், நான் வேண்டிக்கிட்டேன், நான் வேண்டுதலை நிறைவேற்றி வச்சிருக்கேன், நான் உழைச்சிருக்கேன், இது புதிய உத்தியோகம் அல்லது நான் ஏற்கனவே இந்த என்ன சூழ்நிலைகளை இருந்தாலும் சரி, உங்களுடைய ஹோப் இல்லையா, நான் வந்து நினச்சிக்கிட்டு இருந்திருக்கேன், அது வந்து எனக்கு என்னுடைய ஹோப், என்னுடைய ஆசை, என்னுடைய பிரார்த்தனை, இது எதுவுமே வீண் போகலை, இது அனைத்தும் கைகூடி வரும் உங்களுக்கு. ஹோப் will definitely succeed. ஏன்னா மெஜிஷியன் அப்படின்னு சொல்லும் பொழுது it will definitely manifest, இது வெளிப்படும் அப்படிங்கிறத தான் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க குரூப் 1. வாழ்த்துக்கள் உங்களுக்கு குரூப் 1. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்கள், இந்த செய்தி உங்களுக்கானது. இது பொதுவான வாசிப்பு, இது நீங்க ஞாபகத்துல வச்சுட்டு பாருங்க. குரூப் 2, உங்களை சுத்தி என்ன ஆற்றல் நிறைந்து இருக்கிறது, என்ன மாதிரி அதிர்வுகள் உங்களை சுத்தி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் குரூப் 2. சரி, குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்கள், இந்த செய்தி உங்களுக்கானது. என்ன அந்த செய்தி? உங்களை சுத்தி என்ன ஆற்றல், என்ன எனர்ஜி இப்போ உங்களை சரவுண்ட் பண்ணி இருக்கு, என்ன மாதிரியான வைப்ஸ்ல உங்களை சுத்தி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம இங்க பார்க்கலாம். குரூப் 2 உங்களுக்கு இங்க என்ன செய்தி சொல்றாங்க? 2 செய்திகள் வந்திருக்கிறாங்க குரூப் 2. அந்த முதல் செய்தி உங்களுக்கு குவீன் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கிறாங்க. அந்த மன்னிக்கணும், இரண்டாவது செய்தி சிக்ஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கிறாங்க.
நீங்கள் இப்பொழுது பழைய விஷயங்களை நினைக்கிறது கிடையாது, அதிலெல்லாம் விட்டு விலகி போயிட்டீங்க போல இருக்கு. I have, எப்படி சொல்றது ஆங்கிலத்தில், அதே தான் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க இல்லையா, I have moved on அப்படின்னு. நான் வந்து மூவ்ட் ஆன் பண்ணிட்டேன். எனக்கு நடந்த விஷயங்கள், என்னை விட்டு போனவங்க அல்லது நான் ஒருத்தவங்களை விட்டு போனது எல்லாமே தாண்டி நான் கடந்து அமைதியாக நான் வந்துட்டேன். இப்பொழுது நான் என்ன கவனிச்சுக்கிட்டு வரேன், என்ன அழகுபடுத்திக்கிறேன், உடற்பயிற்சி செய்கிறேன், எனக்கு தேவையானதை நான் செய்கிறேன். நான் ஏற்கனவே ஒரு உத்தியோகத்தில் இருக்கேன். ஆனால் குறிப்பிட்டவர்கள் நீங்கள் ஏதோ சின்னதாக ஒரு சின்ன பிஸ்னஸ் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க போல இருக்கு. அதை வந்து நல்லபடியாக எடுத்து செய்யுங்க. ஏன்னா சின்ன பிஸ்னஸ் சொல்லும் பொழுது ஆங்கிலத்தில் சைட் ஹசல் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன பிஸ்னஸ் அது வந்து நீங்கள் வீட்டில இருந்து செய்கிறது, ஆன்லைனில் செய்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள். குறிப்பிட்டவர்கள் அழகு பொருள்களை விற்கிறது, புடவைகள், துணி, நகைகள், மேக்கப் ஆர்டிஸ்டாக இருப்பீங்க, அல்லது வந்து வீட்டிலேயே இருந்து பாடம் சொல்லி கொடுக்கறது, டியூஷன், கோச், இன்ஸ்ட்ரக்டர்ஸ், இந்த மாதிரியான விஷயங்களை கூட நீங்கள் செய்கிறீங்க போல இருக்கு. இது நல்லபடியாகவே உங்களுக்கு நடக்கும். அதோடு இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும் பொழுது நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, it's always best to move forward. முன்னோக்கி தான் போகணும், அங்கேயே இருக்கக்கூடாது. Which means ஏதாவது ஒரு பழைய பழைய விஷயங்கள், பழைய பழைய எண்ணங்கள், பழைய பழைய தோல்விகள், இதெல்லாம் வந்து உங்களை தொட்டுட்டு போகக்கூடிய நேரம் வந்துட்டு போகும். உங்களுடைய புத்தியில வந்து தோன்றி மறையும், எண்ணங்கள் வந்துட்டு போகும். இந்த மாதிரி நம்ம தோத்து போயிட்டோமே அப்படின்னு தோன்றி மறையலாம். யாரேனும் ஒரு சில பேர் வந்து உங்களை பூலி பண்ணலாம். நீ இதெல்லாம் செஞ்ச முன்னாடி தானே தோத்து போயிட்ட, திருப்பி எதுக்கு இதெல்லாம் பண்ண, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கலாம். இதெல்லாம் கடந்து போகிறது நல்லது. கடந்து போகணும், கடந்து போகிறது நல்லது. யாருக்கிட்டையும் தேவையில்லாம சண்டை போடாதீங்க, அமைதியாக கடந்து போக. ஏன் அப்படின்னா குவீன் ஆஃப் வான்ஸ் சொல்லும் பொழுது பொறாமை, அவர்கள் உங்கள் மீது பொறாமையை, போட்டி, இது எல்லாம் இருக்கும். ஏன்னா இப்பொழுது நீங்க ரொம்ப வசீகரப்படுறீங்க. நிறைய பேர் வந்து உங்களை அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க போல இருக்கு. அதே மாதிரி ரொம்ப அழகாவும் தெரியுறீங்க. ஏன்னா இப்போ நீங்க ரொம்ப எப்படி சொல்றது, ஒரு செல்ஃப் லவ், இப்பொழுது நீங்க உங்களை வந்து ரொம்ப நேசிக்க ஆரம்பிக்கிறீங்க, உங்களை கவனிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. ஆரோக்கியமா சாப்பிட்றது, உடற்பயிற்சிகள் செய்யறது, எனக்கு பிடித்த விஷயங்களை நீங்க செய்ய ஆரம்பிக்கிறீங்க அப்படிங்கிறத தான் இங்க கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கான செய்தி இது குரூப் 2. உங்களை சுத்தி என்ன எனர்ஜி இருக்கு, உங்களை சுத்தி என்ன வைப்ஸ், என்ன அதிர்வுகள் இருக்கு உங்களுக்கான இந்த செய்தி அப்படிங்கிறதுல இவங்களையும் நம்ம எடுக்கிறோம். இவங்களும் வராங்க, என்ன சொல்றாங்க அந்த மூணாவது செய்தி பார்க்கலாம். The Three of Wands, அதே தான், குறிப்பிட்டவர்களுக்கு ஏதாவது கடல் தாண்டி போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்களும் கடல் தாண்டி போகணும். ஏன்னா ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட மூவ்மெண்ட், ஏதோ வந்து ஒரு நகர்வு இருக்கு. ரெண்டு செய்திகள் சொல்லுது. ஆனா இது வந்து பக்கத்து ஊர் மாதிரி தெரியல, ஏதோ கடல் தாண்டி போறீங்க, வேற ஊருக்கு போறீங்க, இதை சுத்தி பார்க்கறதுக்காக இருக்கலாம், அல்லது ஏதோ தொழில் சம்பந்தமான விஷயங்களாக இருக்கலாம், அல்லது இந்த தொழில் சம்பந்தமாக விஷயத்தை காக போய் படிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். குறிப்பிட்டவர்கள் நீங்க plan A, plan B, plan C கூட போட்டு வச்சிருக்கீங்க போல இருக்கு. Plan A never work out, plan B இருக்க, பிளான் பி ஒர்க் அவுட்னா பிளான் சி. ஆனா ஏதோ ஒரு பிளான் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். ஏனென்றால் 3 ஆஃப் வான்ஸ் அப்படின்னாலே அது சூரியனை நோக்கி போக வேண்டிய ஒரு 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 விஷயம். அப்ப சூரியனை கொண்டுட்டு நோக்கி போகுதுன்னா அங்க முன்னேற்றமும் வளர்ச்சியும் வெற்றி தான் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ நீங்க கடல் தாண்டி போறீங்க, அது ஒரு இடம் மாற்றம், வீடு மாற்றம், படிக்கிறது, கத்துக்கிறது, ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க கடல் தாண்டி போறீங்க அப்படின்னாலும் அங்க உங்களுக்கு முன்னேற்றம், வளர்ச்சி, வெற்றி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு குரூப் 2. கடைசியாக பேஜ் ஆஃப் வான்ஸும் வந்திருக்கு. அதே தான் பேஜ் ஆஃப் வான்ஸும் கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு செய்தியை தான் கொடுத்துருக்காங்க. இந்த கடல் தாண்டி போனதுக்கு பிறகு நீங்க ஒரு புதிய வாழ்க்கையை நீங்க ஒண்ணு ஆரம்பிக்கிறீங்க. புதிய புதிய எப்படி சொல்றதுங்க, நீங்களே ஒரு புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கு ஆரம்பிக்கும் பொழுதும் வான்ஸ், முடிக்கும் பொழுதும் உங்களுக்கு நிறைய செய்தி வான்ஸ். நீங்க ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை இப்போ நீங்க தொடங்க இருக்கிறீங்க, ஆரம்பிக்க இருக்கிறீங்க. அதோடு இது வந்து உங்களுக்கே புதுசு, இதெல்லாம் எனக்கு புதுசு தெரியுமா, நானா இதை ஆசைப்பட்டு ஆரம்பிக்கிறேன், எனக்கு அவ்வளோ சந்தோஷம், ஒரு நிறைவை கொடுக்குது, this is என்னுடைய பேஷன், என் ஆம்பிஷன் அப்படிங்கிற மாதிரி, என்னுடைய லைஃப் பர்பஸ், என்னுடைய கோல், இதெல்லாம் நோக்கி நீங்க செல்றீங்க அப்படிங்கிறது இது வந்து உங்களுக்கே ஒரு புதுசா இருக்குன்னா எல்லாராலையும் தான் விருப்பப்பட்ட ஒரு விஷயத்தை செஞ்சிட முடியாது. ஆனா உங்களுக்கு அந்த மாதிரியான எனர்ஜியும் உங்களை சுத்தி அந்த அதிர்வுகள் இருக்கு அப்படிங்கிறதையும் இங்க கொடுத்திருக்கிறாங்க. கடைசியாக குரூப் 2க்கு என்ன அறிவுரை இவர்களுக்கு சொல்றாங்க, இந்த செய்தி உங்களுக்கானது. குரூப் 2 உங்களுக்கு என்ன அறிவுரைகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். 10 ஆஃப் ஸ்வார்ட்ஸ், அதே தான் நம்ம முன்னாடி சொல்லிக்கிட்டு இருந்தேன் இல்லையா, முன்னாடி உங்களுக்கு நடந்த தோல்விகள் வந்து உங்களுக்கு பெரிய துரோகத்தை கொடுத்துருக்கு, வலி வேதனைகளை கொடுத்துருக்கு. இதனாலேயே ஒரு சில பேர் வந்து உங்களை முன் வந்து பொறாமையிலையும் போட்டியாலையும் வந்து உங்களை பூலி பண்ணுவாங்க. இதுதான் நீ செஞ்சியே, ஏன் மறுபடியும் இதை செய்யற, நீ திருப்பி தோத்து தான் போக போற அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள் வந்து இந்த அம்பு போல உங்களை குத்துவாங்க. பொருட்படுத்தாதீங்க, அனைத்தும் கடந்து போயிருங்க, பொறுமையாக போங்க. ஏன்னா ஜெயிச்சு காட்டக்கூடிய நேரம், முன்னேற்றம், வளர்ச்சி, வெற்றிகள் உங்களுக்கு இருக்கு. அதோடு மறுபடியும் 10 ஆஃப் ஸ்வார்ட்ஸ் வந்திருக்கிறதுனா இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க தொடங்குறீங்க அப்படின்னா தயவு செய்து கவனமாக இருங்கள், மறுபடியும் ஏமாந்து போகாதீங்க, யாரையும் நம்பாதீங்க. கவனம், கவனம், கவனம். குரூப் 2 இவர்கள் உங்களுக்கு என்ன சொல்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்கள், இந்த செய்தி உங்களுக்கானது. உங்களுக்கு இங்க என்ன அறிவுரைகள் அல்லது ஏதேனும் ஆசீர்வாதங்கள் இவர்கள் உங்களுக்கு சொல்றாங்களா அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 2 Wow, friendship, cherish friendships, they are the harbours for your soul. அதே தான், அதாவது ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்லும் பொழுதும் டென் ஆஃப் ஸ்வான் சொல்லும் பொழுது, நான் இப்போ தான் சொன்னேன், யாரையும் நம்பாதீங்க, கவனமாக இருங்க. ஏன்னா பேஜ் ஆஃப் வான்ஸுக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட வந்து நீங்கள் வந்து நட்ப ரீதியாக ஆரோக்கியமாக பழகுவீங்க. ஆனால் உங்களோட பழகுறவங்க ஒரு மாதிரி ஃப்ளர்ட்டிஷாக பழகுவாங்க. அப்படியே சும்மா நான் வந்து ஒரு ஆசைக்கு உன்னோட பழகுனேன் அப்படிங்கிற மாதிரியான, நீங்கள் ரொம்ப இப்போ வசீகரமாகவும் அழகாகவும் இருக்கிறதுனால மற்றவர்களை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு நேரம் உங்களை சுற்றி இருக்குது. அதனால யாரோட பழகிறீங்க, நட்பு ரீதியாகவோ உறவு ரீதியாகவோ கவனமாக இருப்பது நல்லது. இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்லும் பொழுது நல்ல நட்புகள் உங்களுக்கு ஏற்படும். அது ஆரோக்கியமாகவே உங்களுக்கு அமையட்டும். அது கொண்டாடுங்க, அந்த நட்பை வந்து ஆரோக்கிய ரீதியாக கொண்டாடுங்கள். குரூப் 2 வாழ்த்துக்கள் உங்களுக்கு. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். குரூப் 2 நன்றி.